வீரயுக நாயகன் வேள்பாரி அத்தியாயம் 22. இந்த அத்தியாயத்துல செந்நாய்களின் இயல்பையும் அந்த இயல்பு பாரிக்கு ஏன் பிடிக்கல என்பதையும் நாம பார்க்க போறோம். வாங்க அத்தியாயத்துக்குள்ள போகலாம்.
kabilar தான் கேள்விப்பட்ட அந்த பூர்வ கதையை வியப்பு குறையாமலே சொன்னார். அது மட்டுமல்ல, ஏர் கலப்பையை மாடு இழுக்க அதன் கழுத்தில் போடும் குறுக்கு ஆரத்தை எல்லா மரங்களிலும் செய்து மாட்டின் கழுத்தில் மாட்டி இழுக்க வைத்தனர். அகுதையின் குலம்தான் முதலில் கண்டறிந்தது அத்தி மரம்தான் ஆவினத்தின் சேர்மானம் என்று. குறுக்கு ஆரத்தை அத்தி மரத்தில் செய்தனர். அதுதான் கனம் குறைவாக இருக்கும். எவ்வளவு இழுத்தாலும் மாட்டின் கழுத்து தோலில் வடு பிடிக்காது. அதன் கழுத்து நரம்புக்கு எண்ணெய் நீவியது போல் சிறு நெளிவுக்கு கூட சரிந்து கொடுத்து செல்லும். பாரி வியப்போடு கேட்டான், கால்நடைகளை மரங்களோடு இணைத்து பொருத்த மதிநுட்பம் தேவை. காடும் கால்நடைகளும் அதிசய உறவு கொண்டவை. ஆம் என்று தலையாட்டிய kabilar சொன்னார், மரத்தையும் மாட்டையும் இணைத்தது மட்டுமல்லாமல் தாவரத்தையும் மண்ணையும் இணைத்தனர். ஆவார இலையை அடிமண்ணில் போட்டபோது அவர்கள் சொல்வதை யாரும் நம்பவில்லை. அறுவடை நாளில் அம்பாரமாக குவிந்த விளைச்சல் கண்டு வாய் பிளந்தவர்கள் அந்த தாவரத்தின் பெயர் என்ன என மீண்டும் மீண்டும் வந்து கேட்டு போயினர். எதற்கும் ஆகார் என கேலி பேசி சிரித்த அவர்களின் பெருங்கிழவன் ஒருவன் தான் அந்த இலையை கண்டறிந்து நிலத்தில் போட்டு அமுக்கியவன். பயிர்களுக்கு நல்ல ஆகாரம் இந்த இலை என அவன் சொன்னதை 2 விளைச்சலுக்கு பிறகே உண்மை என கூடல் வாசிகள் ஏற்றனர். ஆகார இலை என்று அந்த இலைக்கு பெயர் சூட்டினர். அவர்களே அறியாமல் அது ஆவார இலையாக வளைந்து கொண்டது. அவன் நீராகாரத்தை குடித்து முடித்தான். அவனது முகம் சற்றே அமைதி கொண்டது. மயிலா அவனை எப்படி உள்வாங்குவது என தெரியாமல் தவித்தாள். அவனது முகத்தை மார்போடு அணைத்த போது அவளது கைகள் நடுங்கின. தன்னை எத்தனையோ முறை தழுவி கிடந்த நீலன்தான் இவன். ஆனால் குலநாகினி கையில் ஏந்த நின்ற அந்த காட்சியை பார்த்த பிறகு அவனை தொடவே ஆழ்மனம் அஞ்சுகிறது. நேற்றைய இரவில் நான் பார்த்த நீலன் நீதானா என்று அவனை பார்த்து கேட்கவே அவள் தலை குனிந்தாள். அந்த சமயம் அவனது தலை நிமிர்ந்தது. உதடுகள் உணர நிலம் கிளறி உள்ளிறங்கினான். இதழ்கள் இணைந்த போதும் அவள் கொண்டு வந்ததை அவன் குடித்து கொண்டுதான் இருந்தான். சிறிது நேரம் கழித்து இதழ்கள் விலக்கி பெருமூச்சு வாங்கியபடி தன் நிலைக்கு வந்தாள். நீ ஏன் உன்னை பற்றி என்னிடம் இதுவரை சொல்லவில்லை? மயிலாவின் கேள்விக்கு அவன் பதிலேதும் சொல்லவில்லை. அவளது இமைகள் துடித்து ஆடுவதையே பார்த்து கொண்டிருந்தான். அடிமண்ணில் ஆகாரமாக சேர்ந்து கிடக்கும் குலக்கதைகள் வெளிப்பார்வைக்கு சட்டென தெரியாதே. உனது தோள்கள் எனது அணைப்புக்கு அப்பாற்பட்டவையாக மாறியுள்ளன என உணர்கிறேன். உனக்குள் இருக்கும் நெருப்புக்கு முன் நம் காதல் நிலை கொள்ள மறுக்கிறது என சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவளது கண்களில் இருந்து நீர் வழிந்தது. ஒரு கணம் கண்களை மூடி தன்னை நிதானப்படுத்தினாள். பறம்பின் எல்லா பெண்களையும் போல அவளுக்கும் அந்த சமயம் வள்ளியே நினைவுக்கு வந்தாள். வள்ளியின் உறுதிப்பாட்டுக்கு இணை சொல்ல யாரும் இல்லை. பெண்ணின் வீரிய வடிவம் அவள். மயிலாவின் மனம் வள்ளியை நினைத்து கொண்டிருந்த போது தன்னை தூக்கி கொண்டு செல்வது போல உணர்ந்தாள். வள்ளியின் நினைவு எந்த துயரத்திலிருந்தும் வெளியேற்றும். நினைவின் சுகத்தை உடல் உணர்ந்து கொண்டிருந்தது. சட்டென கண்விழித்து பார்த்தாள் மயிலா. நீலன் தன் இரு கைகளால் அவளை தூக்கியபடி மர நிழல் விட்டு வெயில் இறங்கும் நிலம் நோக்கி வந்து நின்றான். சூரிய ஒளி இருவர் மீதும் பொழிந்து இறங்கியது. அவளின் கண்களை பார்த்து நீலன் சொன்னான், நான் அகுதை, நீ அசுணமா. வாழ்ந்தாலும் அழிந்தாலும் பிரிவில்லை நமக்கு. மலையில் இருந்தவர்கள், காட்டில் இருந்தவர்கள், கடற்கரையில் இருந்தவர்கள் எல்லோரும் வெட்டிச் சாய்க்கும் வாள்முனையின் பின்னும் பாய்ந்து இறங்கும் அம்பு முனையின் பின்புமே அலைந்து கொண்டிருந்தனர். ஆனால் கூடல்வாசிகள் தான் எந்நேரமும் ஊர்ந்து நகரும் மண்புழுவின் பின்னும் சிறு துவாரம் உருவாக்கி மறுகணம் சிறகு விரிக்கும் ஈசலின் பின்னும் அலைந்து கொண்டிருந்தனர் என்றார் kabilar. உண்மைதான். ஆனால் வாள்முனைதானே வெற்றி கொண்டது. எந்த மண்ணிலும் விளைய வைக்க தெரிந்தவர்களை விதை நெல்லே அறியாதவர்கள் வீழ்த்தி விட்டனரே. காலம் வைகையின் சாட்சியாக சொல்லும் செய்தி ஒன்றுதான். எந்த கணமும் நீ தாக்கப்படலாம். ஆனால் அதற்கு முந்தைய கணம் உன்னுடையது. அதில் நீ கையறு நிலையில் நின்றால் ஆறோடு உன் குலம் போகும் என்றான் பாரி. kabilar தலையசைத்து ஆமோதித்தார். அகுதை மாவீரன் தான். ஆனால் திருநாளின் அதிகாலையில் கொலைவாள் கொண்டு சூழப்படுவோம் என்பதை எதிர்பார்க்கும் அளவுக்கு அவன் மனம் சீர்கெடவில்லை. தீயவர்களின் வீழ்ச்சி மகிழ்வை கொடுக்கும், பாதிப்பை ஏற்படுத்தாது. நல்லவர்களின் வீழ்ச்சியோ துயரத்தோடு நிற்காது, பெரும் பாதிப்பை உருவாக்கும். அகுதையின் தோல்விதான் இந்த மண்ணின் சமநிலை சரிய காரணமானது. வளமான பூமி தன் கை வந்ததும் வென்றவன் பெரும் வலிமை கொண்டவன் ஆனான். அதே போன்ற ஒரு கொலைவெறி தாக்குதலை எதிர்பாராத பொழுதில் நிகழ்த்தினால் நாமும் பெரும்பலம் பெற்றவர்களாக மாறுவோம் என்ற எண்ணம் எல்லோருக்கும் வரத் தொடங்கியது. அதைவிட பெரும் தாக்குதலை நிகழ்த்தி அடுத்தடுத்து 3 குலங்களை அழித்ததனால் சேர குலம் முதல் நிலை பெற்றது. போர் என்பது அறைகூவி நிகழ்த்துவது என்ற மரபை உடைத்தான் கொற்கை பாண்டியன். அகுதையின் மீது தொடுக்கப்பட்டது போர் அல்ல. பாரி பேசிக் கொண்டிருக்கும் போது இடதுபுறம் இருந்த புதருக்குள் இருந்து செந்நாய் ஒன்று பாய்ந்து ஓடியது. அது ஓடிய திசை நோக்கி விரைந்தான் பாரி. அது அடுத்தடுத்த புதருக்குள் நுழைந்து வேகம் கொண்டது. அதன் திசையை கூர்ந்து கவனித்தபடி தனது கையில் இருந்த ஈட்டியை இழுத்து வீசினான். செடி கொடிகளை கிழித்து கொண்டு அதன் விலாவிலே இறங்கியது ஈட்டி. பாரியை நோக்கி ஓடி வந்து நின்ற kabilar மூச்சிரைத்தபடி கேட்டார், அது இறந்து விட்டதா?
ஆம் என்றான் பாரி. தன் போக்கில் போகும் விலங்கை ஈட்டி எறிந்து கொல்லும் செயல் கபிலருக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தியது. பாரிதானா இது என பதறியபடி பார்த்தார். புதருக்குள் போன பாரி தான் எறிந்த ஈட்டியை அதன் உடலில் இருந்து பிடுங்கி எடுத்து வந்தான். கபிலரின் முகத்தில் இருந்த வெறுப்பை பார்த்தபடி இலைகளால் ஈட்டியில் இருந்த குருதியை துடைத்து கொண்டே சொன்னான், விலங்குகள் தமது உணவுக்காக பிற விலங்குகளை வேட்டையாடி தின்கின்றன. ஆனால் தனது உணவுக்காகவும் தேவைக்காகவும் மட்டுமல்லாமல் கண்ணில் படும் எல்லா விலங்குகளையும் கொன்று போடும் இயல்புடைய விலங்கு இது மட்டும்தான். கண்ணில் படும் நாடுகளை எல்லாம் விழுங்க பார்க்கும் வேந்தர்களைப் போல. கபிலர் அதிர்ந்து பார்த்தார். காட்டு உயிர்களின் அழிவு சக்தி இதுவே. அழிவு சக்திகளை எந்த இடத்தில் கண்டாலும் பறம்பின் ஈட்டி பாயும். நன்றி. இந்த அத்தியாயம் எப்படி இருந்ததுன்றத சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பழைய அத்தியாயங்களை எல்லாம் பார்க்கணும்னா வேள்பாரி என்ற பிளே லிஸ்டுக்குள்ள போக, நம்ம சேனல்ல எல்லா அத்தியாயங்களும் அங்க இருக்கு. நன்றி, வணக்கம்.